ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன பதிவு என்னென்னா வந்து தமிழ்நாட்டில் மெட்ராஸில் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல், அதாவது சென்னை சென்ட்ரலில் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனு, அது ஆப்போசிட்டில் இருக்கும் நாங்கள். ஸோ எங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம் நாங்கள். என்ன பிரச்சனைனா, இங்கே ஸ்டாலின் அவர் வந்து நம்மளுடைய சிஎம் இருக்காங்கள்ல, அவருக்கு வந்து இது கண்டிப்பாக போய் சேரணும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய திராவிட மாடல்லாம் இந்த பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நைட்டில் படுக்கிறேன், என்னால் இப்படின்னா பேஷண்ட்டோட இதை விட ரண கொடூரமாக இருக்குது. நீங்களே பாருங்களேன். இப்போ நான் படுத்துட்ருக்கேன். ஸோ பேஷண்ட் பக்கத்துல இருந்து ஸோ பாருங்களேன் எவ்வளோ கரப்பாம்பூச்சின்ட்டு. இதாங்க திராவிட மாடல், பார்த்துங்க. ஸ்டாலின் ஐயா சொல்கிறாரு, பார்த்துங்க. பாருங்க எவ்வளோ கரப்பாம்பூச்சி பாருங்க. அட அட ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, அதை பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ அதாவது ஒரு ஃப்ளோர் தான் இதுவும். ஸோ பாருங்க எவ்வளோ கரப்பாம்பூச்சி இருக்குன்னு பாருங்க, தெரியுதுங்களா? இவங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படுத்துட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனால் ஏன்னா கஷ்டத்துக்கு மேலே அது ஒரு கஷ்டம். இங்கே வந்து நோயாளிங்க வந்து வந்து குணமாகறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கிருந்த நோய் தான் தொத்திக்கிட்டு போய் சாக வேண்டியது தான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு. கேவலமா, இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை. தெரியுதுங்களா? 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 எந்த அளவுக்கு ரண கொடூரமாக இருக்குன்னு பாருங்க. எப்படி படுத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இங்கே பாசி ரொம்ப தொல்லை.